எங்க நீங்கெல்லாம் கோயம்புத்தூர் குசும்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, koomapatti குசும்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சர்பத்து மாதிரி இருக்குங்க.
சொல்றேன். தங்க பாண்டின்ற இன்ஸ்டா ப்ராப்ளம் ஆரம்பிச்சு விட்ட ஒரு குசும்பு தான் இது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
virudhunagar மாவட்டத்துல கூமாப்பட்டின்னு ஒரு கிராமம். அதுல உக்காந்துகிட்டு இவர் எட்டு விட்ட கதைனால சோசியல் மீடியாவே கலகலத்து போயிடுச்சுன்னு தான் சொன்னோம். ஏன் ஆட்டம் போட்டுட்டு இருந்த இந்த அரசே லைட்டா ஆடி போயிடுச்சு. மேற்கு தொடர்ச்சி மலைக்கீழ இருக்கிற koomapatti பிளவக்கல் ஆத்த பத்தி அவர் எத்து விட்ட கதை இருக்கே, அடடடடடா. அது அணை இல்ல, ஐலாண்டு. அந்த பக்கம் அமேசான் காடு, இந்த பக்கம் ஐரோப்பா நாடு. அங்க இருக்கிற தண்ணி இருக்கே, அதை எடுத்து குடிச்சா பூஸ்ட், ஹார்லிக்ஸ், ஸ்ப்ரைட்டு, செவனப்பு.
Hasini, Trisha, Namitha, Nayanthara.
Courtallam என்ன பெரிய குற்றாலம், கூமாப்பட்டிக்கு வந்தா குற்றாலமே குனிஞ்சு விழுந்துரும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஒரு பக்கம் koomapatti எங்க இருக்குன்னு மக்கள் கூகுள்ல தேட, இன்னொரு பக்கம் கூமாப்பட்டிக்கு மக்கள் வர்ற, ஒரே பரபரப்பு தான். ஆனா ஒரு விஷயம், குளு குளுன்னு koomapatti குளிக்கலான்னு வந்தவங்க எல்லாம் திமுகக்கு ஓட்டு போட்டவங்க மாதிரி ஏமாந்து போயிட்டாங்க.
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
பிளவக்கல் அணையில 5 வருஷமா குளிக்கிறதுக்கே தடயம். ஆனா இதோட நம்ம தங்கப்பாண்டி உடல
உன்னை இன்னைக்கு புடிச்சு கரும்பு சக்க மாதிரி உன்னைய புளியல.
5 வருஷத்துக்கு முன்னாடி 10 கோடி கொடுத்து வளர்ச்சி திட்டம்லாம் நடக்கும்னு சொன்னீங்களே, அதெல்லாம் என்னாச்சுன்னு உரிமை குரல் எழுப்பியிருக்காரு. அதுக்கு இந்த அரசும் virudhunagar மாவட்ட ஆட்சியரும் கலகலத்து போயிருக்காங்க. அதுக்கு பதிலாதான் நிதி ஒதுக்குற முயற்சிகள் எல்லாமே பெண்டிங்ல இருக்கு. அது முடிஞ்சோன்னே மேம்பாட்டு வளர்ச்சி திட்டம் எல்லாமே சிறப்பா நடக்கும்னு அறிக்கையை விட்டுருக்காங்க.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அப்ப 5 வருஷமா வெறும் அறிவிப்பு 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 மட்டும்தான், எந்த வேலையும் நடக்கல.
கூச்சமே இல்ல.
என்னதான் இன்ஸ்டால தங்கப்பாண்டி இந்த காமெடியா ஆரம்பிச்சாலும் நாரதர் கழகம் மாதிரி இது நல்லபடியா தான் போய் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி கூமாப்பட்டியும் குளு குளுன்னு ஆகணும்னா திமுக அரசு இந்த ஆட்சியில இருந்து வெளியே போகணும். இல்லைன்னா ஆடினே இருப்போம், ஆடினே இருப்போம் அப்படின்னு ஆடினே தான் இருப்பாங்க.